சோகமான ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. நியூஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அதை உங்களுக்கு சொல்லிடுறேன். இது துக்ககரமான விஷயம், கவலையான ஒரு விஷயம், கஷ்டமான ஒரு விஷயம். முன்னாள் ஜனாதிபதி, இலங்கையில் இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி ஒருவருக்கு ஆக்சிடென்ட் பட்டு அவர் அடிபட்டு தூளாகி அவர் போன வாகனம் சக்கு சக்கையா துண்டு துண்டா பறந்து அவரோட மூளை அடிபட்டு பிதுங்கி அவரோட மூளை சரியான டேமேஜ் ஆகி இப்ப புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சோகமான ஒரு விடயம் உண்டு. இந்த விடயத்தை உலகம் பூரா பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இலங்கையில பல மீடியாக்கள் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அவர் முன்னாள் ஜனாதிபதி, அவருக்கு ஃபெராரி லைசன்ஸ் இருந்துச்சு. அந்த ஃபெராரி லைசனை பயன்படுத்தி தான் போன அந்த வாகனம் துண்டு தூளா பறந்து போயிருக்குது. அது என்ன, யாரு, எங்க, எப்போ அப்படின்ற விஷயத்தை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதே போன்று இலங்கையில மிஸ்ஸிங் ஆகின இஷாரா செவ்வந்தி இந்தியாவில் இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. தேசபந்து தென்னகோனும் காணாம போயிருக்கிறாரு. அதே போல முன்னாள் அமைச்சர் ஒருவரும் காணாம போயிருக்கிறாரு. அந்த விஷயத்தை நாங்க பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அரசாங்கத்தினுடைய பணத்தை கொள்ளையடிச்ச பல விஷயங்களையும் இந்த காணொலியில் நாங்க பார்க்க போறோம். இது Tamil Voice News. Ganemulla Sanjeeva கொல்லப்பட்டதுக்கு பின்னால அந்த கொலைக்கு காரணமாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சூத்திரதாரி, முக்கியமான ஒரு சந்தேக நபர், முக்கியமான ஒரு குற்றவாளின்னு கருதப்படக்கூடிய இஷாரா செவ்வந்தி காணாம போய் பல நாட்கள் ஆகுது. இவ தேடுறதுக்காக வேண்டி பல போலீஸ் படைகள் எல்லா இடங்கள்லையும் அலசி ஆராய்ந்து இருநூறு வீடுகள், இருநூறு இடங்களை தேடி அலசி பிச்சு பிடல் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. இந்த சந்தர்ப்பத்தில் சந்தேகம் வெளியிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், இஷாரா செவ்வந்தி படகின் மூலமாக இந்தியாவுக்கு சென்றிருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போன்று இப்ப சமீபத்தில் காணாம போனது தேசபந்து தென்னகோன். தேசபந்து தென்னகோனும் அந்த படகுல ஏறிட்டு போயிட்டாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்குள்ள இருக்குது. அப்போ இவங்களை தேடி தேடி பாக்குறாங்க, இதுவரைக்கும் கிடைக்கல. தேசபந்து தென்னகோனை தேடுறதுக்கும் போலீஸ் படம் அமைச்சு தேடி இருக்கிறாங்க, கிடைக்கல. இன்னும் ஒருவர் மிஸ் ஆகி இருக்கிறார், அவரையும் காணல. யாருன்னு தெரியுமா? முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர் அவர்களை காணல. ஏன் இவரை காணல அப்படின்னு தெரியுமா? இப்ப ஏற்கனவே கைதானார் தானே, இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஃபைல்ல இருந்த ஊழல் ஃபைல்ல ஒண்ணு திறந்தாங்க தானே. திறக்கும் போது மேர்வின் சில்வா அரெஸ்ட் ஆயினாங்க தானே. அந்த மேர்வின் சில்வா எதற்காக அரெஸ்ட் ஆயினாங்க? கிரிபத்கொடையில இருந்த அரசாங்கத்துக்கு சொந்தமான இடத்துக்கு போலியான சர்டிபிகேட்டை தயாரிச்சு அந்த இடத்தை வித்தது கொடுத்தது தொடர்பாக அரெஸ்ட் பண்ணப்பட்டார். இதே விஷயத்தை தான் இவரும் செய்திருக்கிறாரு அவரோட சேர்ந்து. அதற்காக இவர் அரெஸ்ட் பண்றதுக்காக வேண்டி சிஐடி போயிருக்கிறாங்க. சிஐடி அவர வீட்டுக்கு போன சந்தர்ப்பத்தில் அவர வீட்டுல அவர் இல்ல, எங்க போனாரு அப்படின்னு சொல்லி எல்லா இடமும் தேடி பார்த்தா எங்கேயுமே அவரை காணல. இவரும் மிஸ்ஸிங் ஆயிட்டாரு. எல்லா மக்களுக்கும் தெரியும், கிளனி பிரதேசத்துக்குள்ள போனா அந்த ஏரியாக்குள்ள கம்பஹா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சில இடங்களுக்கு போய் கேட்டா பிரசன்ன ரணவீர் யாருன்னு கேட்டா எல்லாருக்குமே தெரியும். மக்கள் அறிந்த ஒருத்தர், அடிக்கடி முகத்தை பார்த்த ஒருத்தர் பிரசன்ன ரணவீர். அதே மாதிரி தேசபந்து தென்னகோன் முன்னாள் போலீஸ் தளபதி, அவரையும் எல்லா இட எல்லாருக்குமே தெரியும். இலங்கையில் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு தெரியும். இப்படி முகங்கள் அறிந்த, மக்கள் அறிந்த பிரபலமான இவர்களே காணாம போய் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னா இஷாரா செவ்வந்தி நேத்து முந்தின தான் தெரியும் மக்களுக்கு. அதுவும் வீடியோல போட்டோல மட்டும் தான் கண்டிருக்காங்க, நேர்ல கூட கண்டதுக்கு இல்லை. அப்படியாப்பட்ட இஷாரா செவ்வந்தியை எப்படி இந்த காவல்துறையை தேடி கண்டுபிடிக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. சரி, அடுத்ததாக நாங்க போனோமாக இருந்தால் நேற்று பார்லமன்றத்தில் தற்போதைய வீடமைப்பு பிரதி அமைச்சரான டி பி சரத் அவர்கள் ஒரு லிஸ்டை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்ல எழுபத்தி ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெயர் வெளியிடப்பட்டிருக்குது. அதுல குறிப்பாக இருபத்தி ஆறு பேர் குறிப்புகளை அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுல என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த அரகல டைம் இருக்குதானே, மக்களுடைய போராட்டம் இருக்குதானே, அந்த போராட்ட சந்தர்ப்பத்தில் வீடுகள் எரிக்கப்பட்டுச்சு, இதுல ஜன்னல் மட்டும் எரிஞ்சது, சாடையா சின்ன சின்ன சேதம் ஏற்பட்டவங்க இவங்க எல்லாருமே சேர்ந்து அரசாங்கத்துக்கிட்டால பணம் வாங்கி இருக்கிறாங்க. இப்ப உதாரணமா ஒருத்தருக்கு ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், அந்த வீட்டுக்கு இன்சூரன்ஸ் பண்ணிருக்காங்க, அப்படித்தானே? அப்ப அந்த வீடு எரிஞ்சா இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணும்போது அந்த வீட்டுக்கு எவ்வளவு பெறுமதி இருக்குதோ அந்த பெறுமதியை இன்சூரன்ஸ் கம்பெனியால கொடுப்பாங்க. அதை கட்டுறதுக்கோ இல்ல அதே மாதிரி புது வீடு வாங்குறதுக்கோ கொடுப்பாங்க. அப்படி இன்சூரன்ஸையும் பெற்றுக்கொண்டு அதற்கும் மேலதிகமாக அரசாங்கத்துக்கிட்ட காசு வாங்கி அரசாங்கத்துக்கு எவ்வளவு எவ்வளவு நஷ்டங்களை ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்றை கொண்டு வந்து வச்சிருக்காரு. இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய லிஸ்ட்ல ஒரு சில பெயர்களை நான் இப்போ உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. பிரசன்ன ரணதுங்க பதினொன்று தசம் நாற்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு. முகமது முசம்மில் பத்து தசம் ரெண்டு மில்லியன் ரூபாய் அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு. நிமால் பியதிஸ் ஒன்பது தசம் தொண்ணூத்தி மூன்று மில்லியன் ரூபாய். காமினி ஜெயந்த வளையகுட ஒன்பது தசம் தொண்ணூத்தி அஞ்சு மில்லியன் ரூபாய். முன்னாள் சபாநாயகராக இருந்த மஹிந்த யாப்பா அபேவர்தன பதினாறு தசம் ஏழு மில்லியன் ரூபாய். காமினி லொகுகே பன்னெண்டு தசம் ஐம்பத்தி நாலு மில்லியன் ரூபாய். குமாரசிறி ரத்நாயக்க ஒன்பது தசம் தொண்ணூத்தி மூன்று மில்லியன் ரூபாய். முன்னாள் பிரதி சபாநாயகராக இருந்த அஜித் ராஜபக்ஷ அவர்கள் பன்னெண்டு தசம் அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய். சிந்தக அமல் மாயாதுன்னே பன்னெண்டு தசம் அறுபத்தி மூணு மில்லியன் ரூபாய். திசகுட்டி ஆராய்ச்சி பன்னெண்டு தசம் ஐம்பத்தி நாலு மில்லியன் ரூபாய். வீரசிங்க தேவகே வீரசிங்க பன்னெண்டு தசம் அறுபது மில்லியன் ரூபாய். அசங்க சஞ்சீவ நவரத்ன ஒன்பது தசம் தொண்ணூத்தொரு மில்லியன் ரூபாய். எஸ் எம் சந்திரசேன பதிமூன்று தசம் தொண்ணூறு மில்லியன் ரூபாய். பிரேமநாத் சி தொலவத்த பன்னெண்டு தசம் ஐம்பத்தெட்டு மில்லியன் ரூபாய். எஸ் ஏ சேனசிங்க பதிமூணு தசம் எண்பத்தெட்டு மில்லியன் ரூபாய். சாந்த பண்டார பன்னெண்டு தசம் ஐம்பத்தி நாலு மில்லியன் ரூபாய். இந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய காசை இவங்க எல்லாரும் பெற்று அரசாங்கத்துக்கு நஷ்டப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த போராட்ட சந்தர்ப்பத்தில் இவங்க வீடுகளுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி அதுக்கு மேலதிகமாக அரசாங்கத்துக்கிட்ட இந்த காசை வாங்கி இவர்கள் இந்த காசை செலுத்தாம இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் தெரிவிச்சிருந்தாரு. எனவே மக்களே, இப்படியாப்பட்ட கொள்ளைக்காரர்கள், இப்படியாப்பட்ட பண மோசடி செய்யக்கூடிய இவர்களை தான் நாங்க இதற்கு முதல் அதிகாரத்துல வச்சிருந்தோம், பதவிகள்ல வச்சிருந்தோம். அதனாலதான் நம்மளை இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு போயிருக்கிறாங்க. அடுத்ததாக ஆக்சிடென்ட் ஆகின அல் ஜசீராவுல போயிட்டு மோதி தலைய பழுதாக்கி கொண்ட ஒரு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கதைக்கு வந்தோமாக இருந்தா, இவருக்கு ஃபெராரி லைசன்ஸ் இருக்குது, விளங்குதா? ஃபெராரி வாகனத்தை ஓட்டக்கூடிய, ஃபெராரி கார் ஓட்டக்கூடிய லைசன்ஸ் இவருக்கு இருக்குது. அப்படியாப்பட்டவர் அல் ஜசீராவோட ரேஸ் போனாரு. அங்க இன்டர்வியூ வச்சாங்க, அல் ஜசீரா இன்டர்வியூ வச்சாங்க. அதுல மஹதி ஹசன் எழுப்பிய கேள்விகளுக்கு இவர் பதில் சொல்றதுக்கு திணறிய விடயங்கள் மட்டுமில்லாம அந்த இடத்தை விட்டு ஓடுறதுக்கும் ட்ரை பண்ணாராம் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்குது. இந்த இடத்துல மஹதி ஹசன் ரணில் விக்ரமசிங்க அவர்கள்ட்ட கேட்ட சில கேள்விகள்ல முக்கியமான கேள்விகள்ல நம்ம எடுத்து பார்த்தோமாக இருந்த அவர் கேட்டது என்ன தெரியுமா? நீங்க நூத்துக்கு எழுபது வீதமான பணவீக்கம் உள்ள, நூத்துக்கு எழுபது வீதமாக இந்த வீழ்ந்து கிடந்த நாட்டை நீங்க பாரம் எடுத்தீங்க, பொருளாதாரத்துல வீழ்ந்து கிடந்துச்சு நூத்துக்கு எழுபது வீதம், அதை நீங்க இந்த பாரம் எடுத்து நூத்துக்கு ஒன்று தசம் கணக்குகள்ல நீங்க என்ன செய்தீங்க, இந்த நாட்டை முன்னேற்றினீங்க. அப்படி இருந்தும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் உங்களை தோக்கடிச்சிட்டாங்களே, அது ஏன் அப்படின்னு கேட்கும்போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பதில் கூறாருன்னு சொன்னா, நான் அதை பத்தி பேச வரல, அதெல்லாம் நான் நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, மக்கள் அவங்களோட ஒரு வாய்ப்பு ஒண்ணு தந்தாங்க, அதை நான் என்ன செஞ்சு கொண்டிருக்கேன், அவங்களுக்கு அந்த வேலையை மக்களுடைய ஆசையை நான் நிறைவேற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அடுத்ததாக ஒரு கேள்வி வந்துச்சு, என்னன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மக்கள் போராட்டம் செய்தாங்க. அந்த போராட்டம் செய்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு துறைக்கு இலங்கையினுடைய அமைதிக்காக வேண்டியும் இந்த விஷயத்தை தடுக்கிறதுக்காக வேண்டியும் என்ன வேணாலும் எடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு கொடுத்தீங்களாமே, ஆர்டர் கொடுத்தீங்களாமே, அது உண்மையா என்று கேட்கும்போது அவர் அதுக்கு சொன்னாரு, இப்படி நாட்டை கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு சரியானதா, அது ஒரு சரியான போராட்டமா அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு விஷயத்தை சொன்னாரு. மக்கள் அவடத்தை இறங்கி போராட்டம் பண்ணது வந்து இந்த நாட்டை இந்த ரணில் விக்ரமசிங்கே துரத்தணும் அப்படி இப்படின்றதுக்காக வேண்டி இல்ல, கோட்டாபய துரத்தணும்ன்றதுக்காக வேண்டி இல்ல, மஹிந்தே துரத்தணும்ன்றதுக்காக வேண்டி இல்ல, மக்களை கஷ்டப்படுத்திய தலைவர்கள் அவர்களை துரத்தணும், அந்த சட்டம் அந்த சிஸ்டம் மக்களை கஷ்டப்படுத்தக்கூடிய அந்த சிஸ்டம் வேண்டாம்ன்றதுக்காக தான் போராடினாங்க. எனவே அவர்களுக்கு அந்த மாதிரி விஷயம் கொடுத்திருக்கிறீங்க. அடுத்த கேள்வி கேட்டாங்க என்னன்னு சொன்னால், உங்களுடைய ஜனாதிபதி காரியாலயத்துக்கு முன்பாக போராட்டம் செய்த மக்களுக்காக வேண்டி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கண்ணீர் புகை குண்டுகளை அடிச்சிருக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவர் என்ன என்ன சொன்னாரு, அது சாதாரணமா இந்த மாதிரி இவங்க வந்துட்டு சூழ்ச்சி செய்யக்கூடிய ஆட்கள், பிரச்சனை பண்ணக்கூடிய ஆட்கள், அதுக்காக நான் செய்தோம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் அவர் அடுத்து சொன்னாரு. அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக விசாரிக்கிறதுக்காக வேண்டி நீங்க ஒரு கமிஷன் அமைச்சீங்க, அந்த கமிஷன் கொடுத்த ரிப்போர்ட் ஏதோ தான் ஏனோ தானோ அப்படின்னு இருக்குதுன்னு சொல்லி மெல்கம் ரஞ்சித் அவங்க வந்துட்டு சொல்லி இருக்கிறாங்களே, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கும் ஏதோ மழுப்பி விட்டாரு. அதுக்கு பிறகு இவர் ஆக்சிடென்ட் ஆகின இடம் எங்க தெரியுமா? இந்த ரிப்போர்ட் வெளியில வந்த உடனேயே ரணில் விக்ரமசிங்க அப்படி ஆடி போயிட்டாரு. அந்த ரிப்போர்ட் எங்க, ரிப்போர்ட் எங்க, ரிப்போர்ட் எங்கன்னு கேட்கிறாரு. ரிப்போர்ட்டை கையில வச்சு வாசிச்சார் மஹதி ஹசன். சரி, இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகள்ல பட்டலந்த என்ற இடத்துல இருக்கக்கூடிய வீட்டு திட்டத்துல வச்சு ஒருத்தரை அங்க வீட்டு திட்டத்துல வச்சு உங்களுக்கு பிடிக்காதவங்களை சித்திரவதைப்படுத்தி கொலை செய்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்குது அப்படின்னு சொல்லும் போது ரணில் ஆடிட்டாரு. சொன்னார் என்ன தெரியுமா, எங்க இருக்கு எங்க இருக்கு அந்த ரிப்போர்ட், எங்க இருக்கு ரிப்போர்ட்டை காட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அந்த ரிப்போர்ட்டை தான் நான் வாசிக்கிறேன், இந்த இருக்கு பட்டலந்த ரிப்போர்ட், பட்டலந்த கமிஷன் ரிப்போர்ட் இந்த இருக்குது. இது என்னது அரசாங்கத்தால இந்த கமிஷனை வச்சு என்ன செய்தாங்க, இதை விசாரிச்சாங்க. இதுல நீங்க தான் அதுல பிரதானமான ஒரு தலைவராக இருக்கிறீங்க. அத என்னது கொடூரமான முறையில சித்திரவதைப்படுத்தி கொலை செய்தது தொடர்பான ஒரு வழக்குல இதைத்தான் இதான் அந்த ஜேவிபி பிரச்சனை அங்கன்னு சொல்லுவீங்க சொல்லுவோமே, அந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொலைகளுக்கு ஈடுபட்ட ஒருத்தர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள், அதுக்குரிய ரிப்போர்ட் தான் இது அப்படின்னு சொல்லும்போது யாரு சொன்னது அப்படின்னு சொல்லும்போது இதுக்கெல்லாம் சாட்சி என்னன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா, அவர் இறந்து போயிட்டார், இப்ப அவர் இல்ல, நீங்க சாட்சி சொல்றதுக்கு முதலண்டே அவர் இறந்து போயிட்டார், அந்த நேரம் அவருக்கு முப்பத்தி ஆறு வயது, அவரோட பேர் வின்சென்ட் பெர்னாண்டோ அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு பிறகு சொன்னாரு, இது பார்லமெண்டத்துக்கு நீங்க சமர்ப்பிச்சீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். பார்லமெண்டத்துக்கு அது சமர்ப்பிக்கப்படல. இந்த இடத்துல இவர் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பார்லமெண்டத்தில் முன்வைக்கப்படும், முன்வைக்கப்பட்டு பார்லமெண்டத்தில் அதை பத்தி கதைக்கப்படும், பேசப்படும், இதை பத்தி தீர்வுகள் எடுக்கப்படும். இந்த கமிஷன் ரிப்போர்ட்டும் அங்க போயிருக்கும். எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ரிப்போர்ட் ஏன் போகல அப்படின்னு சொன்னா, இதுக்கு துமிந்த நாகமு அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார். துமிந்த நாகமுன்னு சொன்னா மக்கள் போராட்ட முன்னணியில உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைப்பு தலைவர். இவர் சொல்றார் என்னன்னு சொன்னால், சந்திரிகா அவர்கள் ஜனாதிபதியா இருக்கிற சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று சந்திரிகாவுக்கு இருந்துச்சு. அதுக்கு பின்னால் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்தார்கள், ரணிலை பாதுகாத்தார்கள். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு, மத்த மத்த ஜனாதிபதிமார்களும் வந்தாங்க. அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து மஹிந்த அவர்களை பாதுகாத்தாரு, காப்பாத்தினாரு, எல்லா வேலையும் செய்தாரு. இப்போ அவர் மாட்டிக்கொண்டார், முழித்துக் கொண்டார். இந்த சந்தர்ப்பத்தில் இப்ப இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியான அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த அரசாங்கம் இருக்குது, இவர்கள் இதற்குரிய சரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், அதுக்காகத்தான் மக்கள் பாரம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்க. அப்போ ஒரு கொலைகாரனா ரணில் விக்ரமசிங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுந்திருக்குது. விளங்கிட்டா? ஒரு கொலைகாரரா, இப்படி ஒரு என்னது ஒரு கொடூரமானவரா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுதுற அளவுக்கு அந்த இன்டர்வியூ இருந்துச்சு. அந்த மாதிரி தான் நாங்க மஹதி ஹசன் கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதுக்கு திணறிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தடமாறின விஷயங்களை பார்க்கும்போது, இந்த ரிப்போர்ட்டை பார்த்து பயந்த சந்தர்ப்பத்தில் எனக்கே ஒரு முறை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த மாதிரியான ஒரு கொடூரதாரரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று எனக்குள்ளே எழுந்துச்சு. மக்களே, உங்களுக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இதுல நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவங்க சிலவங்க வந்துட்டு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களும் இருப்பீங்க. எனவே ரணில் விக்ரமசிங்கவை தனியா தாக்குறேன், உங்களை தாக்குறேன் அப்படின்றது கிடையாது. பொதுவான இடத்துல வச்சு சிந்திச்சு பாருங்க மக்களே. இந்த கமிஷன் ரிப்போர்ட் இருக்கு தானே, இந்த கமிஷன் ரிப்போர்ட்டை அழிச்சிட்டாங்க. இதுக்கு காரணமாக வாய் வாக்கு மூலம் கொடுக்க வந்த வின்சென்ட் பெர்னாண்டோவை கொண்டுட்டாங்க. விளங்கிட்டா? வின்சென்ட் பெர்னாண்டோ இறந்துட்டாரு. அதுக்கு அடுத்தண்டு தான், அவர் செத்த அடுத்தண்டு தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்துட்டு வாக்கு மூலம் கொடுக்கிறாரு. எனவே படத்தில் நடக்கிற சம்பவம் நாட்டுல இப்ப மட்டும் இல்ல, ஆரம்பத்தில இருந்தே நடந்து கொண்டு தான் வந்திருக்குது. ஆரம்ப காலத்துல பல விஷயங்கள் நடந்துச்சு. என்ன தெரியுமா? இந்த விடுதலை புலிகள் இயக்கம் இருந்துச்சு தானே, அந்த விடுதலை புலிகள் இயக்கம் இருந்த சந்தர்ப்பத்துல தான் தான் தனக்கு தனக்கு தேவையான ஒரு டீம் கொல்றது, கொண்டு போட்டு சொல்றது என்னது, எல்டிடி கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்றது. அதுக்கு பிறகு இந்த ஜேவிபி ஆல குழப்பம் ஒன்று ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு பேர்ல என்ன செய்தாங்க, தான் தான் தனக்கு தேவைப்பட்ட ரிவெஞ்சை எடுத்துக்கொண்டு இவனை கொண்டுட்டு என்ன செய்யறது, ஆ ஜேவிபி ஆல வெட்டிட்டாங்க, எல்டிடி ஆல கொண்டுட்டாங்க, அதால கொண்டுட்டாங்க, இதால கொண்டுட்டாங்கன்னு சொல்லி இப்ப போராட்டம் செய்யக்கூடிய அவங்க அவங்களுக்கு தனிப்பட்ட, அதாவது இப்ப எல்டிடி இயக்கத்துல கொண்டு போயிட்டு தலையில போடுறதும், அதே மாதிரி ஜேவிபி தலையில போடுறதும், வேற வேற டீம்கள தலையில போடுறதும், அப்படி அப்படியா அப்படி அப்படியா தனக்கு தனக்கு தேவையானவங்களை கொலை செய்துட்டு இப்படி எல்லாம் நடந்துச்சு. உங்களுக்கு இப்ப தெரியும், மதவாக்குளம் என்ற ஏரியா இருக்கு தானே, குருநாகல் மாவட்டத்தில் இருக்கிற மதவாக்குளம் என்ற ஏரியாவுல கூட ஆரம்ப காலத்தில் நடந்த கொலை இப்ப வெளியாகி இருக்குது. என்னன்னு சொன்னால் அது ஜேவிபி ஆல கொல்லப்படல, அங்க இருக்கக்கூடியவங்களால தான் அது கொல்லப்பட்டுச்சு அப்படின்ற விஷயங்கள் கூட சமீபத்தில் சோசியல் மீடியாவிலையும் பல பரவின ஒரு விஷயத்தை நாம பார்த்திருந்தோம். எனவே மக்களே, இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் நடக்கிறது, எப்படி எப்படி எல்லாம் இந்த கேஸ் எல்லாம் மூடுறாங்க, அரசியல்வாதிகள் எப்படி எப்படி தப்பிச்சு கொள்றாங்க, இன்னொரு அரசியல்வாதி இன்னொரு அரசியல்வாதிக்கு எதிரி மாதிரி காட்டுறது. இப்ப சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதியா இருக்கிற சந்தர்ப்பத்தில் ரணிலோட எதிர்க்கிறது, ரணில் சந்திரிகாவை எதிர்க்கிறது. பார்த்தா நான் பார்ப்போம் என்ன, ஆ இப்படித்தான் நடக்குது, நமக்காக தான் இவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லி ரணிலுக்கு சப்போர்ட் பண்ண டீம் இருந்துச்சு. அப்படித்தானே? அப்படியா இல்ல இருந்துச்சு. அதுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வந்ததுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு சாதகமா சாதகமான டீம் ஒன்று இருந்துச்சு. அதுக்கு பிறகு கோட்டாபே வந்ததுக்கு பிறகு கோட்டாபேக்கு சம்பந்த சாதகமா பேசக்கூடிய ஒரு டீம் இருந்துச்சு. அதுக்கு பிறகு கோட்டாபே சரியில்லைன்னு சொல்றதுக்கு பின்னால ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு டீம் வந்துச்சு. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போனதுக்கு பின்னால இப்போ மஹிந்தவும் சரியில்லை, சந்திரிகாவும் சரியில்லை, இவங்களும் சரியில்லை, அவங்களும் சரியில்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. இவங்க யாருமே யாரையுமே காட்டி கொடுக்கல. மீடியாவுக்கு முன்னால ஆளுக்கால் ஏசி கொண்டாங்க, பேசி கொண்டாங்களோ தவிர அவர்களுக்கு ஆக்ஷன் எடுத்து அவர்களுக்கு தண்டனை கொடுத்து இதுவரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. எனவே இப்போ தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய பொதுமக்களுக்கு சார்பாக பேசக்கூடிய ஒரு தலைவருடைய அரசாங்கம் இருக்குது. இந்த அரசாங்கம் இந்த மாதிரியான குற்றங்களை எல்லாம் உடனடியாக நீக்கிறதுக்காக வேண்டி இப்போ வீடமைப்பு பிரதி அமைச்சர் அந்த லிஸ்ட் ஒன்று வெளியிட்டு இருக்கிறாரே, இதுக்கு முன்னால பல லிஸ்டுகள் வெளியாயிருக்குது. இந்த லிஸ்ட் வெளியாக்குறது நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த லிஸ்ட் வெளியாக்கிறவங்க அவங்களுக்கும் சட்ட நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்களா அப்படின்ற கேள்விதான் எனக்குள்ள இருக்குது. கட்டாயமா அதுக்குரிய ஆக்ஷன் எடுங்க, அதுக்குரிய சட்ட நடவடிக்கைகளை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். மக்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? கட்டாயமா சொல்லுங்க. மற்றும் ஒரு காலம் சந்திக்கிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.